அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்ட பாடகி கே எஸ் சித்ராவுக்கு எதிர்ப்பும் ஆதரவும் கிளம்பியுள்ளது. அவர் என்ன கூறினார், சர்ச்சை ஏன்? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுமான பணிகள் முடிவடைந்துள்ள நிலையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி உட்பட மூவாயிரத்துக்கும் அதிகமான வி வி ஐ பிக்கள் பங்கேற்க உள்ளனர். கோவில் கும்பாபிஷேகத்துக்கான சிறப்பு பூஜைகள் தொடங்கியுள்ளன. இந்த பூஜைகள் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை வரை நடைபெற உள்ளது. இதனால் அயோத்தி நகரமே தற்போது விழாக்கோலம் பூண்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தொடர்பாக பாடகி கே எஸ் சித்ரா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் அயோத்தியில் கும்பாபிஷேகம் நடைபெறும் போது அனைவரும் ராமர் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும், அதேபோல் அனைவரும் வீட்டில் ஐந்து திரி தீபம் ஏற்ற வேண்டும், அனைவருக்கும் இறைவனின் அருள் கிடைக்க வேண்டி நான் பிரார்த்திக்கிறேன், லோக சமஸ்தா சுகினோ பவந்து என்று ஸ்லோகத்தோடு வீடியோ பதிவிட்டிருந்தார். இந்த பதிவு தற்போது சர்ச்சைக்குரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் உட்பட பல மொழிப்படங்களில் ஏராளமான பாடல்களை பாடி புகழ் பெற்றவர் கே எஸ் சித்ரா. மொத்தம் இருபதாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களை பாடி காந்த குரலால் மக்களை கவர்ந்து இழுத்த கே எஸ் சித்ராவுக்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். இதுவரை ஆறு தேசிய விருதுகள், முப்பத்தாறு திரைப்பட விருதுகள், பத்மபூஷன் விருதும் பெற்றுள்ளார். மேலும் இவர் தென்னகத்தின் நைட்டிங்கேல் எனவும் அழைக்கப்பட்டு வருகிறார். தற்போது தொலைக்காட்சிகளில் வெளியாகும் நிகழ்ச்சியில் நடுவராக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் கே எஸ் சித்ராவின் அயோத்தி ராமர் கோயில் குறித்த பதிவு தற்போது விவாதமாக மாறியுள்ளது. குறிப்பாக பாடகர் சூரஜ் சந்தோஷ் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் மசூதியை இடித்து கோவில் கட்டப்பட்டிருக்கும் வரலாற்றை மறந்துவிட்டு லோக சமஸ்தா சுகினோ பவந்து என கூறுவோரின் அப்பாவித்தனம் என்பது ஹைலைட்டாக இருக்கிறது என தெரிவித்துள்ளார். அதேபோல் எழுத்தாளர் இந்துமேனன் தனது முகநூல் பக்கத்தில் இடம்பெயர்ந்தோர் மற்றும் அவர்களின் வலிகள் அவர்களின் இரத்தத்தின் மீது இருந்து மந்திரம் முழங்கினாலும் ராமனும் விஷ்ணுவும் வரப்போவது இல்லை, ஐந்து லட்சம் விளக்குகளை ஏற்றினாலும் உங்களின் மனதில் ஒளி என்பது வராது, குரலின் காரணமாகவே நைட்டிங்கேல் என்று உலகம் நம்பியது, ஆனால் உண்மையில் நீங்கள் ஒரு போலி நைட்டிங்கேல் என கடுமையாக விமர்சித்துள்ளார். ராமர் கோவில் குடமுழுக்கு நடத்தும் போது விளக்கேற்றி ராமநாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார் சித்ரா. அவரின் அழைப்பை கொச்சைப்படுத்தும் வகையில் சித்ராவிற்கு எதிராக பலரும் விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என நடிகை குஷ்புவும் கேரள நடிகை கிருஷ்ணபிரியாவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு ராமர் கோயில் பற்றிய பாடகி சித்ராவின் வீடியோவிற்கு ஆதரவாகவும் எதிராகவும் சர்ச்சை கருத்துகள் எழுந்து வருகிறது.